வணக்கம் மக்களே. அஹ் நான் உங்கள் லக்ஷ்மிபதி கிருஷ்ணன். நான் இன்னைக்கு என்ன பதிவுனா, ஒரு துயரமான ஒரு செய்தி தான். ஏன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி மழை அதிகமாக காரணமாக ஒரு பதிவு விட்டிருந்தேன். எல்லாம் ஒரு சேஃபாக இருக்கணும், அந்த அவேர்னஸ்க்கான ஒரு பதிவு தான் நான் விட்டுட்டு இருந்தேன். அதை விட்டும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா, அப்போ பெற்றோர்கள் எந்த அளவுக்கு அவர் குழந்தைகளை கவனக்குறைவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுலேருந்தே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் பார்த்ததுல, சென்னை மாங்காட்டில் வீட்டின் வீட்டில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை தண்ணீரில் மூழ்கி இறந்து விட்டது. அந்த பதிவு இன்னைக்கு எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா மீடியாக்கள்லையுமே, எல்லா சோஷியல் மீடியாக்கள்லையுமே பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்து தான் இதுக்கான பதிவை நான் விட்டிருந்தேன். சேஃபாக இருங்க. பிஃபோராகவே நான் அதை இதை பற்றி நான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். யாராவது பார்க்கலன்னா என்னோட யூடியூப் சேனலில், இன்ஸ்டாகிராம்லேயும் இந்த பதிவு இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்லலாம் நல்ல நல்ல அவேர்னஸான பதிவுகளை நிறைய பேர் பதிவிடுறாங்க. ஆனால் மக்களும் நீங்களும் பார்க்குறீங்க, எல்லாமே ஷேர் பண்ணுறீங்க. பட் ஏன் உங்கள் குழந்தைகளை நீங்கள் இந்த அளவுக்கு கவனக்குறைவாக, அலட்சிய காரணமாக ஒரு குழந்தை இறந்திருக்கு உங்களோட கவனக்குறைவுனால? ப்ளீஸ் மக்களே, நிறைய நிறைய பதிவுகள்லாம் வருது. அது வந்து அந்த நல்ல பதிவெல்லாம் நீங்கள் தயவுசெய்து எடுத்துக்கோங்க. தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இப்போ ஒரு ரெண்டரை மா ரெண்டரை வயசு குழந்தை இறந்துருக்காங்க தண்ணீரில் மூழ்கி. அதுக்கு யாரு காரணம்? பெற்றோர்கள் நீங்கள் தான். நல்ல நல்ல பதிவெல்லாம் நிறைய சோஷியல் மீடியாவில் வருது. அது எல்லாமே உங்களுக்காக தான். பெற்றோர்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது, ஒரு அவேர்னஸ் வேணுன்றதுக்காக நேரில் வந்து எல்லாருக்கிட்டையுமே யாருமே பேச முடியல. அதனால நான் சோஷியல் மீடியமாக இந்த வீடியோ காணொலி மூலமாக தான் எல்லார்கிட்டையும் நாங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணுறோம், பேசுகிறோம். ஸோ இதை பார்த்தோம் நீங்கள் இந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறீங்கன்னா அதுக்கு யார் காரணம், யார் பொறுப்புன்னு தெரியல. தயவுசெய்து உங்கள் குழந்தைங்க நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. தயவுசெய்து என் தாழ்மையான வேண்டுகோள். அவேர்னஸான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. அது எல்லாமே கேட்டுக்கிட்டு நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க பெற்றோர்கள். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாது, துயரமான செய்தி. அந்த குழந்தை என்னெல்லாம் பாடுபட்டிருக்குமோ தெரியல. தயவுசெய்து பெற்றோர்கள் தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களை பாதுகாத்துங்க. இந்த மாதிரி மழை டைமில் இயற்கை நம்மளை என்ன வேணாலும் பண்ணலாம். அதை நம்ம தான் சேஃபாக இருக்கணும். நம்ம தான் பிஃபோராகவே பாதுகாத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். Love you so much all.